Koppiyam, உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். மனித நாகரிகம் வளர வளர காடுகள் அழிக்கப்பட்டு நகரமயமாக்கல் ஆரம்பிச்சது. அதிலிருந்தே அங்கு வசித்து வந்த காட்டு விலங்குகளின் வாழிடம் பறிக்கப்பட்ட சூழ்நிலையில் மனிதர்களுக்கும் காட்டு விலங்குகளுக்குமான மோதல் உருவானது. அப்படி உருவான மோதலானது இன்னைக்கு வரைக்கும் தொடருது அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இதனால் இன்றைக்கு வாழ்வதற்கான இடமின்றி காட்டு விலங்குகள் நகரங்களுக்குள்ள நுழையக்கூடிய நிகழ்வுகளை பற்றியும் மதுரை மாநகரில் அரங்கேறிய ஒரு ஆணவ படுகொலையை பற்றியும் தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
நகரத்திற்குள் புகுந்து மக்களை பீதியில் ஆழ்த்திய சிறுத்தை. இரண்டு வாரமாக வனத்துறைக்கு போக்கு காட்டி வரும் வினோதம்.
காடுகளோ மலைகளோ இல்லாத பெரும்பாலும் விவசாய நிலப்பரப்பை கொண்ட mayiladuthurai பகுதியில் பெருசா காட்டு விலங்குகளோ மனிதர்களுக்கு அபாயத்தை விளைவிக்கக்கூடிய கொடூரமாக வேட்டையாடக்கூடிய மிருகங்களோ இல்லாத சூழ்நிலையில் கடந்த இரண்டு வாரங்களாக mayiladuthurai மற்றும் ariyalur நகர்ப்புறங்களில் சிறுத்தை ஒன்று சுற்றி திரிந்து அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வரும் சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
பயங்கர காடுகள் இல்லாத ஒரு நகர பகுதியான mayiladuthurai யில் கடந்த இரண்டாம் தேதி கூரைநாடு செம்மங்குளம் அருகே இரவு பதினோரு மணிக்கு சிறுத்தையை கண்டதாக சிலர் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அந்த பகுதியில் சோதனை செய்த பொழுது சிறுத்தையின் கால் தடம் இருப்பதைக் கண்டு வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து அங்கு வனத்துறையினர் அதனை சிறுத்தையின் கால் தடம்தான் என்று உறுதி செய்தனர். எனவே சிறுத்தை நடமாட்டம் உள்ளதாக கூறப்பட்ட பகுதியில் பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று காவல்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்த பொழுது சிறுத்தை நடமாடியதும் தெரிய வந்தது. அதில் நாய்கள் சிறுத்தையை விரட்டிச் சென்றது சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருந்தது. இதனால் உஷாரான காவல்துறையினர் பொதுமக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய மைய பகுதியில் சிறுத்தை சுற்றி வருவதால் அதனை பிடிக்க அதிரடி நடவடிக்கையில் இறங்கினர். மேலும் சிறுத்தை நடமாட்டத்தால் கூரைநாடு பகுதியில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார்.
என் கடைக்கு எதிர்ப்புறம் வந்து இரண்டு நண்பர்கள் உடையாந்தாங்க. என்ன ஏதுன்னு பாக்குறப்ப வந்து சிறுத்தை வந்து உடையாந்தது. அதாவது அவங்க அவங்களையும் விரட்டிட்டு வரல, அது வந்து ஒரு நா நாலு நாய்க்கள் விரட்டிட்டு வந்தாலும் உடையாந்தது. அது எங்க போயிரும் என்னங்கிறது வந்து பாக்குறப்ப வந்து எழுத்தாப்புல உள்ள கொல்லையில வந்து காடாக இருந்தது. அந்த காட்டுக்குள்ள வந்து பாஞ்சு போயிட்டு இருக்கு. அது எங்கேருந்து வந்து என்னங்க சார், mayiladuthurai மாவட்டங்கிறது வனத்துறை வனப்பகுதி இல்லாத பகுதி. அது இந்த பகுதிக்கு எப்படி வந்ததுங்கிறது தெரியல சார். அதுக்கப்புறம் தான் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் நியூஸ் கொடுத்தோம். எல்லா டிபார்ட்மெண்ட் நைட் நைட்டே வந்துட்டாங்க. ஃபாரஸ்ட் வந்துட்டாங்க, ஃபயர் சர்வீஸ் வந்துட்டாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல எல்லாருமே வந்துட்டாங்க. வந்து நிறைய பேர் தேடிட்டு இருக்கோம் சார். அதே மாதிரி ஊருக்குள்ளேயும் ஃபுல்லாக அலர்ட் பண்ணிட்டோம். காலைல நாலு மணிக்கு நாங்கள் அலர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லா அலர்ட் பண்ணி கொடுத்துட்டோம். ஏரியா ஃபுல்லாக சுற்றி அலர்ட் பண்ணிட்டோம். இந்த பிரச்சனை இந்த சிறுத்தை காரணமாக பக்கத்துல உள்ள பாலசக்தி ஸ்கூலும் லீவ் அறிவிச்சிட்டாங்க சார். இதுவரை அந்த சிறுத்தை தேடிட்டு இருக்காங்க. இதுவரை கண்ணில் வராம இருக்கு.
mayiladuthurai மாவட்டத்தில் வந்து சிறுத்தை நடமாட்டம் இருக்குதா சொல்லி தகவல் வந்ததுனால நாங்கள் வந்து அந்த எந்தெந்த இடத்துலேருந்து வந்திருக்கோ அந்த இடத்துல நம்ம ட்ராப் கேமரா இது மேப்பிங் பண்ணியிருக்கிறோம். மேப்பிங் பண்ணிவிட்டு ட்ராப் கேமரா வச்சுருக்கிறோம். சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணிச்சிட்டு வரோம். இது கண்காணித்த பிறகு தான் அதனுடைய மேல் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், இப்போ இது எந்த மாவட்டத்தில் வந்திருக்கு? ப- நம்ம mayiladuthurai மாவட்டங்கிறது வனப்பகுதி இல்லாத ஒரு மாவட்டம்.
அது நம்ம வந்து கரெக்டாக எந்த இடத்துலேருந்து வந்து கரெக்டாக சொல்ல சொல்ல முடியாது.
சரி சார், இப்போ அது
அது இப்போ விசாரிச்சுட்டு இருக்கிறோம். விசாரணை அடிப்படையில் தான் அது நமக்கு தெரிய வரும்.
சரி, சிறுத்தை இருக்கிறத உறுதிப்படுத்தப்படுற பகுதியில் அதை எப்படி மயக்க ஊசி போட்டு பிடிப்பீங்களா, இல்லை கூண்டு வச்சு பிடிப்பீங்களா, என்ன மாதிரி பண்ணுவாங்க சார்?
உறுதிப்படுத்த பிறகு சிறுத்தை இருக்குது உறுதிப்படுத்தப்பட்டால் அதன்படி சி சீப்பாயில் ஒரு அனுமதியுடன் அடுத்த கட்ட நடவடிக்கை இது எடுக்கப்படும்.
இந்நிலையில் சிறுத்தை பதுங்கிய பகுதியில் பன்றிக்குட்டி ஒன்று இறந்து கிடந்ததை வனத்துறையினர் கண்டறிந்தனர். தொடர்ந்து பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி வனத்துறை சார்பில் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடுத்து போதிய பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அதே நேரம் சீர்காழி வனச்சரக அலுவலர் டேனியல் ஜோசப் தலைமையில் வனத்துறையினர் பதினைந்து பேர் கையில் வலையுடன் சிறுத்தையை தேடி ஒருபுறம் புறப்பட கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணித்து வந்தனர். ஆனால் நிலைமையில் விபரீதம் புரியாமல் சிறுத்தையை வேடிக்கை பார்ப்பதற்காக நகரின் பல்வேறு இடங்களில் இருந்து பொதுமக்கள் இருசக்கர வாகனத்தில் சம்பவ இடத்திற்கு வந்தனர். இதனால் போலீசார் சாலையின் இருபுறத்திலும் கயிறு கட்டி உள்ளே நுழைய விடாமல் தடுத்து சம்பந்தப்பட்ட இடத்தில் பொதுமக்கள் எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடன் இருக்க ஒலிபெருக்கி மூலம் அறிவித்து வருகின்றனர்.
சிறுத்தை ஒரு மாதிரி இடத்துல தான் இருக்கும். ராக்கி ஏரியால இருக்கலாம், குவாரி ஏரியால இருக்கலாம், இல்லைன்னா டேமேஜ் பில்டிங்ல இருக்கலாம், தென்னை தோப்புல இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏரியா ஒரு மேப்பிங் பண்ணிட்டு அங்கே ஒரு பத்து டீம் அனுப்புகிறோம். அந்த டீமோட ரெஸ்பான்ஸ் பார்த்து நெக்ஸ்ட் டே எந்த ஏரியாவுக்கு போகலாம் அது பார்த்து அப்படியே லொக்கேஷன் மேப்பிங் பண்ணணும். அதோட லொக்கேஷன் மூவ்மெண்ட் ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் ஒரு கரெக்டான ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி டேக்கிள் பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு கரண்ட் ஸ்டேஜில் நம்ம அந்த லொக்கேஷன் மேப்பிங் பண்ணுறதுக்கு வெட்டர்னரி டாக்டரும் வச்சுருக்கோம். அப்புறம் ஏடிஆர் லெப்பர்ட் ஏரியாவில் ஒர்க் பண்ணுற மாதிரி ஸ்டாஃபும் வச்சுருக்கோம். அப்புறம் நம்மளோட ஸ்டாஃப் வச்சு இப்போ கரண்ட் அதோட லொக்கேஷன் மேப்பிங் போயிட்டு இருக்கு.
அந்த சிசிடி அதுக்கப்புறம் ஏதாவது உங்கள்கிட்ட பார்த்துருக்கீங்களா?
எந்த மாதிரி லொக்கேஷன் இருந்தால் தான் அந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்க முடியும். ஸோ அதுக்காக அது இப்போ சொல்றது கொஞ்சம் டிஃபிகல்ட்டு. இந்த அப்புறமா ஒரு லொக்கேஷன் தெரிஞ்சிருச்சுன்னா கேஜ் வச்சு அதுக்குள்ள ஒரு பேட் வச்சு பிடிக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஏரியால ஐசோலேட் ஆயிடுச்சு, சப்போஸ் ஏதாவது ஸ்கூல் கிளாஸ் ரூம்ல லாக் ஆயிடுச்சு, இல்லைன்னா ஏதாவது வீட்டுக்குள்ள லாக் ஆயிடுச்சுன்னா அது ரெஸ்கியூ பண்ணிக்கலாம். பட் அது எல்லாம் லொக்கேஷன் மூவ்மெண்ட் எல்லாம் பார்த்து தான் சொல்ல முடியும்.
இன்னைக்கு நைட்டு எத்தனை டீம் வச்சிருக்கீங்க?
பத்து டீம். இப்போ பத்து டீம், ஒரு டீம்ல ரெண்டு பேர், மொத்தமா இருபது ஸ்டாஃப். நைட்டு அர்லி மார்னிங்கு போய் மக்கள்கிட்ட டைரக்டா ஃபைட் பண்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அது கால தடை பார்த்து, இல்லைன்னா மக்கள்கிட்ட கேட்டு, யாரும் நைட்ல பார்த்தா கூட கேட்டு தான் அதோட சயின்ஸ் தான் கிடைக்கும். பேசிக்கலா டைரக்டா பார்க்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஸோ அது பண்ணிட்டு விசாரிச்சுட்டே இருக்கும்.
முத முதல்ல கடந்த இரண்டாம் தேதி இரவு மயிலாடுதுறையில் சிறுத்தை தென்பட்டதை அடுத்து சுதாரித்து கொண்ட மாவட்ட வனத்துறை மற்றும் காவல்துறையினர் சிறுத்தை பிடிக்கிறதுக்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வந்த நிலைமையில சிறுத்தை சிக்கிச்சா இல்லையாங்கிறத இப்போ பார்க்கலாம்.
சிறுத்தையை பிடிப்பதற்கு வனத்துறை, தீயணைப்புத்துறை, காவல்துறை இணைந்து தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட நிலையில் முதலில் தென்பட்ட இடம் துவங்கி அதன் பாதை எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து சேட்டலைட் புகைப்படம், கூகுள் மேப் உதவியுடன் அது தற்பொழுது இருக்கக்கூடிய இடம் குறித்து வரையறை செய்து ட்ரோன் கேமராக்கள் வரவழைக்கப்பட்டு அதன் மூலம் ஆய்வு செய்தனர். ஆனாலும் சிறுத்தை குறித்து எந்த தகவலும் கிடைக்காததால் சம்பந்தப்பட்ட பகுதியில் சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணிக்க வனத்துறை சார்பில் பத்து குழுக்களை அமைத்தனர். மேலும் சிறுத்தை பிடிபடாத நிலையில் பிரச்சினைக்குரிய பகுதியான கூரைநாடு பகுதியில் உள்ள ஏழு தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்திருந்த நிலையில் பொதுத் தேர்வு நடைபெறும் மூன்று பள்ளிகளுக்கு வனத்துறை மற்றும் காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர் பாதுகாப்பு அளித்து மாணவர்கள் பாதுகாப்பாக சென்று வர ஏற்பாடுகளை செய்து கொடுத்தனர்.
அது வந்து ஒரு வெட்டினரி டாக்டர் வந்து மதுரையிலிருந்து வந்திருக்காரு. இன்னொருத்தர் வந்து எஸ் ஏசிஎஃப் திரு செல்வம் வந்து அவர் ஒரு டீம் வந்திருக்காங்க. ஒரு பத்து கேம் அஞ்சு கேமரா வந்து முக்கியமான இடத்துலலாம் எந்தெந்த இடத்துலலாம் அது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கோ அதெல்லாம் நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து ஒரு பத்து டீம் போட்டிருக்கு. அந்த பத்து டீம் வந்து ஃபுல்லாகவே வந்து அதை வந்து பிரிஞ்சு போயிட்டு எங்கெங்கே இருக்குமோ அதெல்லாம் வந்து பார்க்க பார்க்கறதுக்கான நடவடிக்கையில் வந்து அந்த டீம் இறங்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு கண்ட்ரோல் ரூம் ஒன்று செட் பண்ணியிருக்கோம். எங்கே இருக்குது?
Tiruchampalli sir, forest centre Tiruchampalli.
திருச்செம்பள்ளியில் திருச்செம்பள்ளியில் வந்து ஃபாரஸ்ட் சென்டரில் ஒரு கண்ட்ரோல் ரூம் செட் பண்ணியிருக்கோம். அதை டிஎஃப்ஓ தலைமையில் அந்த கண்ட்ரோல் ரூம் இயங்கும். டெய்லி இந்த டீம் வந்து அவங்க அங்கே வந்து அவங்க வந்து ரிப்போர்ட் பண்ணணும். இது வந்து எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த இடத்துல நம்ம வந்து பெயிட் அதுக்கு வந்து எறா வச்சுட்டு பிடிக்கலாம் அப்படிங்கிறது தான் ஐடியா. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து தேவையான நடவடிக்கைகளை வந்து இன்றைக்கே நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து மக்கள் வந்து இதுக்காக அச்சப்பட வேண்டியதில்லை. இரவு நேரங்களில் வந்து குழந்தைகளையும் சிறுவர்களையெல்லாம் வந்து வெளியில விடாம பாதுகாப்பாக வச்சுக்கணும் நம்ம வந்து சிறுத்தையை பிடிக்கிற வரைக்கும். ஏன் அப்படின்னா அது எப்போ எங்கே வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல, கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ண முடியல. அதே சமயத்தில் வந்து நாளைக்கு ஸ்கூலில் டென்த் எக்ஸாம்ஸ்லாம் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து ஸ்கூலில் வந்து அடிஷ்னலாக வந்து ஃபயர் சர்வீஸ் ப்ளஸ் போலீஸ் அடிஷ்னலாக வந்து சர்வீஸ் கொடுக்கறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால் வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய பத்தாம் வகுப்பு த தேர்வு வந்து எந்த வித தொய்வுகள் இல்லாமல் தொய்வுகள் ஏதும் இல்லாமல் பாதுகாப்பாக வந்து நடத்துறதுக்கு தேவையான நடவடிக்கைகளை நம்ம எடுத்திருக்கோம். பொதுமக்கள் வந்து எந்தவித அச்சமும் கொள்ள வேண்டியதில்லை.
இந்நிலையில் ஆரோக்கியநாதபுரம் பகுதிக்கு சிறுத்தை சென்றுள்ளதை கண்டறிந்த வனத்துறையினர் mayiladuthurai நகர் பகுதியில் காவல்துறை சார்பில் ஆட்டோவில் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு பொதுமக்கள், குழந்தைகள் இரவு நேரத்தில் வெளியே வர வேண்டாம் என்றும் பாதுகாப்பாக இருக்கும்படியும் சிறுத்தையால் ஆடு மாடுகள் தாக்கப்பட்டால் உடனடியாக காவல்துறை நூறு உதவி எண்ணில் தகவல் தெரிவிக்கவும் ஒலிபெருக்கி வாயிலாக தெரிவித்தனர்.
mayiladuthurai பகுதியில் மக்களை அச்சுறுத்தி வந்த அந்த சிறுத்தையை பிடிக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாகம் வந்து பல முயற்சிகளையும் ஏற்பாடுகளையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. தற்போது ariyalur மாவட்டம் செந்துறை அரசு மருத்துவமனையின் பின்புறத்தில் இரவு நேரத்தில் சிறுத்தை ஒன்று நடமாடிய அதிர்ச்சிகரமான சம்பவத்தை பற்றியும் அதனை பிடிக்கிறதுக்காக வனத்துறையினர் எடுத்து வரும் நடவடிக்கைகளையும் பற்றி இப்போ பார்க்கலாம்.
mayiladuthurai பகுதியில் சிறுத்தையை வலைவீசி தேடி வரும் நிலையில் ariyalur மாவட்டம் செந்துறை அரசு மருத்துவமனையின் பின்புறத்தில் சிறுத்தை ஒன்று நடமாடியதை பார்த்ததாக அப்பகுதியை சேர்ந்த புண்ணியக்கோடி என்ற பெண் காவல் நிலையத்தில் தகவல் அளித்தார். அம்மாவட்ட வன அலுவலர் இளங்கோவன் தலைமையில் வனத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறையினர் உடனடியாக அந்த பகுதிக்கு சென்று மருத்துவமனை சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து சிறுத்தை நடமாட்டத்தை உறுதி செய்தனர். இதைத் தொடர்ந்து செந்துறை, பொன்பரப்பி, சிதலவாடி உள்ளிட்ட நான்கு இடங்களில் இருபத்தி நான்கு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வந்த நிலையில் செந்துறை பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பது உறுதி செய்யப்பட்டு அதை பிடிக்க இருபத்தைந்து நபர்கள் கொண்ட குழுவினர் மூலம் சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணித்து வந்தனர்.
சிறுத்தை வந்து கிராஸ் செய்ததாக, அதாவது ஒரு வேலியை தாண்டி போனதாக சொல்லி தகவல் கிடைத்த அடிப்படையில் வனத்துறையும் மற்றும் பொதுமக்களோடு சேர்ந்து மருத்துவமனையை சென்று அங்கு உள்ள சிசிடிவி கேமரா ஆய்வு செய்தபோது அங்கே வந்து சிறுத்தை நடமாட்டம், சிறுத்தை வந்து ஓடியது வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து கிடைச்சிது. அதன் பிறகு பதினொன்று இருபது மணி அளவில் வந்து பின்பக்கத்தில் உள்ள அரசு அந்த மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர் வீட்டின் அருகே பாய்ந்து ஓடியதாக தெரிவித்தார். அதையும் வந்து சிசிடிவி கேமராவில் பார்க்கலனா கூட மருத்துவமனையில் பார்த்த சிறுத்தையானது அங்கே இருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்றதுனால வனத்துறை, தீயணைப்புத்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட அனைத்து காவல்துறையும் சேர்ந்து இப்போ நாங்கள் வந்து தேடுதல் பணியை முடுக்கி விட்டுருக்கோம். இதற்காக வந்து முன்கூட்டியே mayiladuthurai யில் வந்து சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக குறிப்பிட்ட தேடுதல் பணியின் போது ஈடுபட்ட இரண்டு குழுக்களில் வந்து ஒரு குழு வந்திருக்கு. அந்த குழுவானது முன்கூட்டியே வந்து தெர்மல் ட்ரோன் என்றக்கூடிய கருவியை உதவியோடு என்ன செய்ய போகிறோம், சிறுத்தை நடமாட்டம் பதுங்கி இருந்தால் அதை வந்து அதை வெப்பத்தை கொண்டு கணக்கிட முடியும். அந்த பணிக்கான முயற்சிகளை இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக இன்னொரு டீம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்துட்டாங்கன்னா அவங்கள்ட்ட வந்தால் நமக்கு வந்து பாதுகாப்பு உபகரணங்களோடு சேர்ந்து சிறுத்தை ஓடும்போது அது மக்கள் பாதி மக்கள் மீது பாயாமல் இருக்கிறதுக்கு வலை உள்ளிட்ட மீட்பு உபகரணங்களோடு வந்துகிட்டு இருக்காங்க. வந்த பிறகு இந்த பணியை தொடர்ந்து நாங்கள் சிறுத்தையை பிடிக்கும் பணியை மேற்கொள்ளும்.
மேலும் சிறுத்தை நடமாடிய செந்துறை நகரில் அருகில் உள்ள உஞ்சினி, பொன்பரப்பி, சிதலவாடி உள்ளிட்ட பகுதிகளிலும் சேர்த்து மொத்தம் இருபத்தி நான்கு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தி கூண்டு, வலை, மீட்பு உபகரணங்கள் என யாவும் தயார் நிலையில் வைத்திருக்கின்றனர் வனத்துறையினர். அதேபோல சிறுத்தையின் காலடி தடம் உறுதி செய்யப்பட்ட இடங்களில் கூண்டுகள் வைத்து அதற்குள் பன்றி, ஆடு உள்ளிட்ட உணவுப் பொருட்களையும் வைத்து சிறுத்தையை பிடிக்க தேவையான ஏற்பாடுகளையும் செய்து வரும் நிலையில் mayiladuthurai மற்றும் செந்துறையில் காணப்பட்ட சிறுத்தை ஒன்றுதானா என்ற குழப்பமும் ஏற்பட்டிருக்கிறது.
பொதுமக்கள் பகுதியில் வந்திருக்குனாக்கா சிறுத்தை வந்து இதுவரை இந்த பகுதியில் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் கூட ஒரு தடவை சிறுத்தை நடமாட்டம் இருக்கிறதா சொன்னாங்க. ஆனால் அங்கே நாங்கள் போய் ஆய்வு செய்த போது அது வந்து புனுகு பூனையாக இருந்தது. சிசிடிவி கேமரா நாங்கள் ஃபுட்டேஜ் வச்சுருந்தோம், கேமரா ட்ராப்பிங் வச்சு கண்டுபிடிச்சோம். இந்த தடவையும் நாங்கள் கேமரா ட்ராப் வைக்கலான்னு நினச்ச நேரத்தில் எங்கள்கிட்ட கைவசம் ரெண்டு இருந்துச்சு. மேற்கொண்டு நாங்கள் எங்கள் மண்டல லெவலில் ஒரு பதினஞ்சு இருபது கேமரா ட்ராப் வச்சு அது உண்மைதானாங்கிறது எந்த இடத்துல நடமாட்டம் தெரியுதோ அந்த பகுதியில் பொறுத்து பார்க்கலாம்னு நினச்சோம். அதுக்கடையில் நம்ம வந்து அரசு மருத்துவமனையில் சிசிடிவி ஃபுட்டேஜில் தெளிவாக கிடச்சிட்டதுனால இந்த ஏரி பகுதியில் இருக்கலாம்னு சொல்லிட்டு தகவல் வந்து காவல்துறை மூலமும் பொதுமக்களால் சொன்னதன் அடிப்படையில் இப்போ நாங்கள் இங்கே கூடியிருக்கோம். விரைவில் வந்து அந்த டீம் வந்த பிறகு முழுமையாக பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் அவங்க காவல்துறை உதவியோடு சட்டம் ஒழுங்கு வந்துடக்கூடாது, மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அதை பிடிப்பதற்கான முயற்சிகளை வனத்துறை மேற்கொள்ள உள்ளது.
அந்த சிறுத்தை இந்த சிறுத்தையாக இருக்குமா?
அப்படிங்கிறதுக்கு சாத்தியமாங்கிறத அதோட இந்த சிறுத்தையும் அந்த சிறுத்தையும் வந்து பிடிப்பட்டதுக்கு பிறகு அதில் உள்ள ஒரு ஒரு சிறுத்தைக்கும் உடல் அமைப்பில் ஒரு ஒரு அடையாளங்கள் மா அந்த மேலே உள்ள புள்ளிகள் எல்லாம் வித்தியாசம் இருக்கும்.
இருப்பதற்கான வாய்ப்பு உண்டா?
அதுக்கு பிறகு தான் ரெண்டும் ஒன்று தானா அல்லது இது வேறு அது வேறையாங்கிறத உறுதியாக தெரிவிக்க முடியும்.
அது கொஞ்சம் குள்ளம், இது கொஞ்சம் ஹைட்டுங்கிறாங்களே சார்.
அது வந்து கேமராவோட டிஸ்டன்ஸை வச்சு சொல்ல முடியும். ஏன்னா இந்த கேமராவில் நம்ம பார்த்தது அரசு மருத்துவமனையில் பார்த்து வந்து அருகாமையில் நியரஸ்ட்டாக பார்த்ததுனால கொஞ்சம் பெருசாக தெரியுது. அங்கே நம்ம பார்த்தது வந்து லாங் டிஸ்டன்ஸில் இருந்தனால இருக்கிறதுனால ரெண்டும் ஒன்று தானா அது சின்னதாக பெருசாங்கிறது எல்லாமே உறுதியாக இப்போதைக்கு சொல்ல இயலாது.
நன்றி.
காடுகளில் மனிதர்கள் ஊடுருவும் பொழுது அங்கிருக்கும் உயிரினங்கள் ஊருக்குள் ஊடுருவுவது நடக்கும். பெரும்பாலும் காட்டுயிர்களின் உணவு சங்கிலியில் மனிதர்கள் இருப்பதில்லை. ஆனால் அந்த பகுதிகளில் வாழும் உயிரினங்களின் உணவு சங்கிலி குலையும் பொழுது அவை உணவு தேடி இடம்பெயர வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகின்றன. இந்த சூழ்நிலையில் அவை ஊருக்குள் உணவு தேடி வரும் நிலையும் ஏற்படுகிறது. மேலும் காட்டெரிப்பு, காடழிப்பு போன்றவையும் சிறுத்தை ஊருக்குள் வர ஒரு காரணமாக இருந்து வருகிறது. இந்நிலையில் கடந்த சில இரண்டு நாட்களாக ariyalur மாவட்டம் வாரணவாசி அருகே உள்ள சமத்துவபுரம் சாய்பாபா ஆலயத்தின் இரட்டை சிறுத்தை இருப்பதாக வாட்ஸ்அப்பில் செய்தி ஒன்று தவறாக பரப்பி பொதுமக்களை அச்சுறுத்த பார்ப்பதாக வனத்துறை சார்பில் கீழப்பழுவூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ள சம்பவம் மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
இந்நிலையில் கடந்த இரண்டு வாரங்களாக தொடர்ந்து வனத்துறையினரும் கண்காணிப்பு கேமராக்கள், தெர்மல் ட்ரோன் ஆகியவற்றின் உதவியுடன் சிறுத்தையை தேடியும் எதிலும் சிக்காமல் வனத்துறைக்கு போக்கு காட்டி வருவதால் சிறுத்தை பெரம்பலூர் மாவட்டத்திற்கு தப்பி சென்றிருக்குமா என்ற கோணத்தில் இரண்டு மாவட்ட வனத்துறையினரும் இணைந்து அப்பகுதியில் உள்ள நீர்நிலைகள் மற்றும் தண்ணீர் பாய்ச்சும் வயல்களிலும் ஆய்வு மேற்கொண்டு வருவதால் சிறுத்தை சிக்குமா என்று பொதுமக்களும் வனத்துறையினரும் எதிர்பார்த்திருக்கின்றனர்.
இன்றைக்கு இது போல காட்டு விலங்குகளான யானை, புலி, கரடி, சிறுத்தைகள், காட்டு எருதுகள் உள்ளிட்ட பல்வேறு உயிரினங்கள் அப்பப்போ நகரத்துக்குள்ள நுழைகிறதுக்கு காடுகள் அழிக்கப்படுறதும் உணவு பற்றாக்குறையும் தான் காரணம். அது மட்டும் இல்லாமல் விலங்குகள் வசிக்கக்கூடிய காட்டுப்பகுதிகளை நாம் ஆக்கிரமித்து சொகுசு விடுதிகளை உருவாக்குறதும் சுற்றுலா பயன்பாட்டிற்கு கொண்டு வந்ததும் தான் முக்கியமான காரணமாக இருக்குது. அதனால் நாமளும் முடிஞ்ச வரைக்கும் காடுகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதோட அரசாங்கமும் காட்டு விலங்குகள் நகர பகுதிகளுக்கு வர்றதை தடுக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய வேண்டுகோளாகவும் இருக்குது.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.